எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும், RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, RMS astro அகாடமியில் படித்த, படிக்கிற, படிக்கப் போகிற மாணவர்களுக்கு 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்று வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. இப்போ வாழ்வில் இரண்டு பாகங்கள் இருக்கிறது. திருமணத்துக்கு முன், திருமணத்துக்கு பின். திருமண வாழ்வு சரியாக அமையாவிட்டால் அந்த வாழ்வு நம்முடைய இறுதி மூச்சு வரை துன்பத்தின் வாயிலாக இருக்கும். எனவே அந்த திருமண வாழ்வு, அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய குழந்தை பேறு, சமுதாய மரியாதை இவையெல்லாம் ஜாதகத்தின் வாயிலாக கோள்கள் தீர்மானிக்கிறது என்று நான் சத்தியமாக நம்புகிறேன். அந்த வகையிலே நாங்கள் RMS astro அகாடமியில் ஆதார சுருதிகளுடனும் உதாரண ஜாதகங்களுடன் பயணிக்கிறோம். ஒரு ஜாதகம் வந்தது, ஆனா பெண்ணா என்று ஆராய வேண்டாம், ஆணுக்கும் பொருந்தும் பொண்ணுக்கும் பொருந்தும். ஜாதகர் பிறந்தது 6/6/1978, 4:10 PM, Erode மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. துலா லக்னம், 6இல் கேது, 8இல் சூரியன் சந்திரன் புதன், 9இல் குரு பகவான் சுக்கிர பகவான், 11ல் செவ்வாய் சனி, 12இல் ராகு மாந்தி. சுக்லபட்ச பிரதமை தேதியில் பிறந்திருக்காங்க. துலாமும் மகரமும் திதி சூன்ய ராசிகளாக வருகின்றன. சுக்கிரனும் சனி பகவானும் திதி சூன்ய ராசி அதிபதிகளாக வருகிறார்கள். இவங்க செவ்வாய் தசை இருப்பு 3 வருஷம் 10 மாசத்துல பிறந்திருக்காங்க. நடப்பு சனி தசை சுக்கிர புத்தி ஓடிட்டு இருக்கு. பிறந்தது செவ்வாய் திசையில பிறந்திருக்காங்க, மிருகசீரிச நட்சத்திரத்தில். யோகி குரு, அவயோகி சூரியன். இப்போ இந்த ஜாதகம் வந்தது, நடக்கிறது சனி தசை சுக்கிர புத்தி. சனி 11இல் இருக்கிறார், சுக்கிரன் லக்னாதிபதி அஷ்டமாதிபதி 9இல் இருக்கிறார். முதல் கேள்வியே திருமணம் சார்ந்த கேள்வியாக இருந்தால் அவை தள்ளி வைக்கப்பட வேண்டிய கேள்விகள், விலக்கி வைக்கப்பட வேண்டிய கேள்விகள். ஏனென்றால் மனவாழ்வு உங்களுக்கு விலக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. துவக்கி வைக்கப்பட்டிருந்தாலும் கூட அது மகிழ்ச்சியாக நடமாடுவதற்கு வாய்ப்பில்லை என்று சொன்னோம். அவர்களும் ஒத்துக்கொண்டார்கள். அப்புறம் பல விஷயங்களை நம்ம பேசணும்.
மனவாழ்வு ஏன் சரியில்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு 6 விதிகள் சொல்றோம். ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த விதிகள் இந்த ஜாதகத்திற்கு மட்டுமே பொருந்தும். அதற்கு முன்னால் நாம் நவாம்ச கட்டத்தை பார்ப்போமா? ரிஷப லக்னம், லக்னத்தில் சுக்கிரன், கடகத்தில் சூரியன், கன்னியில் சந்திரன் கேது, மீனத்தில் குரு ராகு மாந்தி, ரிஷபத்தில் செவ்வாய் புதன் சனி பகவான். இப்படி இருக்கிறது நவாம்ச கட்டம். நவாம்ச கட்டத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. ஒருத்தருடைய திருமண வாழ்வு சரியாக அமையாமல் போவதற்கு நிறைய விதிகள் இருந்தாலும் இந்த விதிகள் இந்த ஜாதகத்திற்கு ஒத்துப்போகிறது, பாடலும் துணை செய்கிறது. லக்னாதிபதி திதி சூனிய ராசி அதிபதிகளுடன் சேர்ந்தாலோ திதி சூனிய ராசி வீட்டில் அமர்ந்தாலோ மனவாழ்வு குற்றமே, நல்லா இருக்காது. லக்னாதிபதி அஸ்தங்கம் வக்ரம் நீசமடைந்தாலும் மனவாழ்வு சிறப்பாக அமைவதற்கு திசாபுத்திகள் உதவி செய்ய வேண்டும். லக்னாதிபதி ஆரோன் சாரம் வாங்கி 9ஆம் இடத்தில் அமர்வதும் திருமண வாழ்வு மகிழ்ச்சி இல்லாததற்கு அடிகோல்கிறது. ஒருத்தருடைய ஜாதகத்தில் 4ஆம் வீடு திதி சூனிய வீடாக வந்து அந்த வீட்டதிபதி பாவகிரகங்களுடன் சேர்ந்தாலும் நன்மை வருவதற்கு வாய்ப்பில்லை. 2 7ஆம் அதிபதிகள், ஒருவருடைய ஜாதகத்தில் 2 7ஆம் அதிபதிகள் அஸ்தங்கம் வக்ரம் திதி சூனிய ராசிகளில் அமர்ந்தாலோ அல்லது திதி சூனிய ராசி அதிபதிகளுடன் சேர்ந்தாலோ அவ்வளவா பெருசாக சிறப்பு இருக்காது. இந்த ஜாதகத்தில் 2 7க்குரிய செவ்வாய் திதி சூனிய ராசி அதிபதியான செவ்வாய் பகவானுடன் பகை வீடான simmam த்தில் அமர்ந்திருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். மேசத்தில், இது நவாம்சத்தில் மேசத்தில் இருக்காங்க. ராகு நின்ற வீட்டதிபதி அஸ்தங்கம் வக்ரமானாலும் 6 8 12 மறைந்தாலும் மனவாழ்வு சிறப்பில்லை. சுக்கிரன் நின்ற வீட்டதிபதி அஸ்தங்கம் வக்ரமானாலும் மனவாழ்வு சிறப்பில்லை. 2 7ஆம் அதிபதி கேது சாரம் பெற்று கேது 6 8 12 மறைந்தாலும் அவர்களுக்கு மனவாழ்வு சிறப்பு இருக்காது. அந்த கேதுவை பாவர்கள் பார்த்து விட்டால் மனவாழ்வு உறுதியாக சிறப்பு இருக்காது. அப்போ இந்த இடத்துல பாருங்க, செவ்வாய் பகவான் வந்து கேது சாரம், கேது 6ஆம் இடத்தில் இருக்கிறார். அவரை செவ்வாய் பகவான் 8ஆம் பார்வையாக பார்த்தாலும் கூட சனி பகவானுடன் சேர்ந்து பார்க்கிறார். இது லக்னத்துக்கு மட்டும் பொருந்தி வருதே, ராசிக்கும் பொருந்தலாமானா தாராளமாக பொருத்தி பார்க்கலாம். ராசிக்கு 2 5ஆம் அதிபதியான புதன் பகவான் அஸ்தங்கம் அடைகிறார். ராசிக்கு 7ஆம் அதிபதியான செவ்வாய் கேது சாரம் பெறுகிறார். கூடவே திதிசூன்ய ராசி அதிபதியுடன் சேர்ந்து சனியோட சேர்றார். ராசிக்கு 9ஆம் அதிபதியாக சனி பகவான் வந்து திதிசூன்ய ராசி அதிபதியாக வந்து அவர் 12ஆம் அதிபதியுடன் சேர்வது குற்றமே. ஒருத்தருடைய ஜாதகத்தில், இந்த ஜாதகத்தில் பாருங்க, 8ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை. 9ஆம் அதிபதி பாக்கியஸ்தானம், 8ஆம் இடம் அவமானம், சங்கடங்கள், துயரங்கள். ஒருத்தருடைய ஜாதகத்தில் யோக பரிவர்த்தனை, அவயோக பரிவர்த்தனை என்று இருக்கிறது. அப்ப லக்னாதிபதி 9இல் இருந்தாலும் கூட குரு பகவான் இருந்தாலும் குருவும் பிரச்சனை இல்லை. ஆனால் புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெறுவது அவ்வளவு சிறப்பில்லை. அஷ்டமாதிபதியும் பாக்கியாதிபதியும் பரிவர்த்தனை பெறுவது சிறப்பில்லை. ஒரு பெண்கள் ஜாதகத்துல 9ஆம் இடம் வலுப்பெற வேண்டும். ஆனால் எப்படி வலுப்பெறணுங்க? 9ஆம் அதிபதி 9இல் இருந்தாலும் அவர் அஷ்டமாதிபதியுடன் பரிவர்த்தனை பெறுவது சிறப்பில்லை. எனவே முக்கியமாக சுக்கிரன் 6ஆம் அதிபதியுடன் 8ஆம் அதிபதியுடன் 12ஆம் அதிபதியுடன் சம்பந்தப்படுவதும் சிறப்பில்லை. நவாம்சத்துல செவ்வாய் சுக்கிரன் பரிவர்த்தனை பெறுவதும் சிறப்பில்லை. எனவே ஒருத்தருடைய ஜாதகத்தில் திருமண வாழ்வை தீர்மானிப்பது லக்னாதிபதி, 2ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, சுக்கிரன், ராகு பகவான் இவர்கள் பலம் பெற வேண்டும். இரண்டாவது நடப்பு திசையும் அவங்களுக்கு உதவி செய்யணும். செவ்வாய் திசையில பிறந்திருக்காங்க, ராகு திசை, அடுத்தது வந்த குரு திசை நல்லால, குரு திசை முடிஞ்சு இப்போ சனி திசை, சுகாதிபதி திசை 11இல் இருந்து 4 5க்குரியவர் 11இல் இருந்து திசையை நடத்தினாலும் 2 7க்குரியவர் சம்பந்தப்படுவதனால் திதிசூன்ய ராசி அதிபதியாக வருவதனால் இவருடைய மனவாழ்வு சிறப்பில்லாமல் போனது. அதற்கு ஒரு பாடல் வேண்டும் அல்லவா? ஜாதக அலங்காரத்தில் அந்த பாடல் இருக்கிறது. பாடல் எண் 666. எல்லாமே 6ஆம் நம்பர்ல வருது பாருங்க. 6ஆம் நம்பர் சுக்கிரனுக்குரிய எண் அல்லவா? மாட்டினிற்கிரை சுக்கிரன் குஜன் சோமன் மன்னவன் ரவியோடு ஐவர் ஈட்டியோர் ஓர் இடத்தில் கூடிடில் மனைவி இல்லாமலே பிணியனாய் திரிவன் நாடும் இந்த ரவி புதன் சனி வெள்ளி நயந்துரின் மனைவி மக்களையும் ஓட்டிவிடும் தேசாந்தரன் தன்னில் உருபிணி உடன் அலைந்தலைவான் அப்படின்னு பாடல். மாட்டினிற்கிறைவன் சுக்கிரன் குஜன், குஜன்னா செவ்வாய், சோமன்னா சந்திரன், மன்னவன்னா குரு, ரவினா சூரியன், ஓரிடத்தில் இருக்கணும். அப்ப இந்த ஜாதகத்துல பாருங்க, சூரியன் சந்திரன் புதன் ஒரு இடத்துல இருந்தாலும் புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. அப்ப சூரியன் சந்திரன் சுக்கிரன் பரிவர்த்தனை பெறுகிறார். சரி, இப்ப இதுல செவ்வாய் எப்படி வருகிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சந்திரன் செவ்வாய் சாரம், சுக்கிரன் குரு சாரம் வாங்கிறார். எனவே இந்த பாடலை சாரநாதனுடன் தொடர்பு படுத்தி பார்க்கலாம். எனவே ஒரு பாடலை படிப்பது எப்படிங்கிறது ஒரு விதமான முயற்சி. அந்த முயற்சியுடன் குருவருளும் பயிற்சியும் இருந்தால் ஒரு பாடலை படித்து அந்த பாடலை நாம் எப்படி பொருத்தி பார்க்க வேண்டும், துணை விதிகளுடன் நாம் பொருத்தி பார்க்க வேண்டும். அப்ப இந்த ஜாதகத்துல மாட்டினிற்கிரை சுக்கிரன் குஜன் சோமன் மன்னவன் ரவியோடு ஐவர் ஈட்டியோர் இடத்தில் கூடிரில் மனைவி இல்லாமலே பிணியனாக திரிவன் நாடும் இந்த ரவி புதன் சனி வெள்ளி நைந்துரின் மனைவி மக்களையும் ஓட்டிவிடும் தேசாந்தரன் தன்னில் உருபிணியுடன் அலைவான் தான். சரி, இப்போ இதுல இந்த பாடல் முழுமை பெற வேண்டும் என்றால் எங்கள் குருநாதர் சொல்கிற மாதிரி துணை விதிகள் அவசியம் அல்லவா? அப்ப பிரிவு என்று வந்துவிட்டாலே பிணக்கு வர வேண்டும். அப்ப பிணக்கு வர வேண்டும் என்றால் அங்கே கணக்கு இருக்க வேண்டும். கணக்குக்கு புதன் பகவானும் லக்னாதிபதியும் காரணம். எனவே இந்த ஜாதகத்துல லக்னாதிபதி சுக்கிரன் யாரோட சாரம் வாங்குறாங்கிறதையும் நாம கவனிக்க வேண்டும். அவர் ஆறாம் அதிபதி சாரம் வாங்குறார். எனவே கணக்கும் பிணக்கும் சேர்ந்து பிரிவுக்கு வழிகாட்டணும் அல்லவா? அப்ப எட்டாம் அதிபதி இந்த கிரகத்தில் மேற்கொண்ட 5 கிரகத்துல யாராவது ஒருவர் லக்னாதிபதியாகவோ ஆறாம் அதிபதியாகவோ அஷ்டமாதிபதியாகவோ வர வேண்டும் என்ற துணிவிதி. எனவே பாடல் முழுமை பெற வேண்டும் என்றால் அந்த பாடலை எப்படி பொருத்தி பார்ப்பது, எந்த பாவகத்தோடு பொருத்தி பார்ப்பது, எந்த காரகத்தோடு பொருத்தி பார்ப்பது என்பதுதான் ஜோதிடம். எனவே இந்த பாடலை படிப்பது ஒரு விதம், பொருள் தெரிந்து கொள்வது ஒரு விதம், அர்த்தம் தெரிந்து கொள்வது ஒரு விதம், பொருத்தி பார்ப்பது ஒரு விதம். அந்த பொருத்தி பார்ப்பது தான் துணைவிதி. பாவகத்தோடு பொருத்தி பார்க்கணுமா, இல்ல ஆதிபத்தியத்தோடு பொருத்தி பார்க்கணுமா, காரகத்துவத்தோடு பொருத்தி பார்க்கணுமா, இப்படி. எனவே இந்த ஜாதகத்துல குரு பகவானும் சுக்கிர பகவானும் 6, 8 தொடர்புடையதுனாலும் திசைகள் வந்ததுனாலும் அவ்வளவு சிறப்பில்லை. நவாம்சத்துல குரு ராகுவோடு சேர்ந்ததும் சிறப்பில்லை. செவ்வாய் சுக்கிரன் பரிவர்த்தனையும் நவாம்சத்தில் சிறப்பில்லை. எனவே இந்த 8ஆம் இடத்தில் இருக்கிற கோள்களை நாம் நன்கு கவனித்து திருமணம் பொருத்தம் செய்யணும். 9ஆம் இடத்தில் சுபர்கள் இருந்தாலும் அவர்கள் தீய ஆதிபத்தியத்திற்கு காரணகர்த்தாக்களாக வந்துவிட்டால் இல்வாழ்க்கையை இல்லாமல் செய்து விடுவார்கள். எனவே ஜோதிடத்தை சொல்கிற பொழுது எடுத்தோம் சொன்னோம் என்பது ஒரு ஜோதிடம், அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. எடுத்து சொல்ல வேண்டும். வாடிக்கையாளர்களினுடைய உள்ளத்தில் இடம்பெறுவதற்கு நாம் விதிகளையும் சுருதிகளையும் கைகளில் தவளவிட்டோமானால் அவருடைய இதய பூக்கள் நம்மீது மலர் மாலைகளாக வந்து விழும் என்று சொல்லி ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள்படி ஜாதக கட்டங்கள் அமைந்து விட்டால் ஜோதிட சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது. ஒரு ஜாதகத்திற்கு பலன் சொல்கிற பொழுது கிரகம் நின்ற பலன், ஆதிபத்திய பலன், சாரநாதன், வீடு கொடுத்தவர், சேர்ந்தவர், பார்த்தவர், நவாம்சத்தின் நிலை, கோச்சாரத்தின் நிலை, திசாபுத்திகளை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லணுமானால் நாம் ஜாதகத்தில் வெற்றி அடையலாம். எனவே கிரகங்களை நாம் வாசிக்கலாம், விதியை தெரிந்து கொள்ளலாமே ஒழிய விதியை வெல்ல இயலாது. எனவே நாம் அதற்கு இசைந்து வளைந்து கொடுத்து வாழ பழகிக்கொள்ள வேண்டும். கெட்டது நடக்கும் என்றால் நாம் விலகிக் கொள்ள வேண்டும், நல்லது நடக்கும் என்றால் மனமகிழ்வுடன் ஏற்றுக்கொள்ளலாம். எனவே ஒரு ஜாதகத்தை பார்க்கிற பொழுது மிகுந்த கவனமாக பார்த்தால் அவர்களுடைய வாழ்வில் ஒளி தீபங்கள் ஏற்றி வைக்கிற கடமை ஜோதிடருக்கு இருக்கிறது. நம்பிக்கை விதைகளை, தானியங்களை நாளும் அவர்களுடைய இதயத்தில் நாம் ஊன்றிக்கொண்டே இருக்க வேண்டும். எப்ப பார்த்தாலும் நாம் அவர்களுக்கு அவநம்பிக்கை வாகனத்தை பஞ்சர் பண்ற மாதிரி நாம சொல்வது அவ்வளவு எளிதல்ல என்பது என்னுடைய குருநாதர் உயர்திரு நாகராஜ பிரியன் ஐயா அவர்களுடைய வாக்கு. அவங்க அடிக்கடி அப்படிதான் சொல்லுவாங்க, எப்பயுமே நல்லது சொல்லணும், கெட்டது இருந்தாலும் ஒரு இலைமறை காய்வாவா சொல்லணும் அப்படின்னு ஐயா அவர்கள் சொல்லி கொடுத்திருப்பாரு. என்னுடைய தந்தையாரும் அப்படித்தான் சொல்வார். சூரியன் மறைகிறது என்பதை கூட என்னுடைய தந்தையார் எப்படி சொல்வார் என்றால், சூரியன் உச்சி பொழுதிலிருந்து தன்னுடைய இல்லத்திற்கு செல்கிறான் என்று என்னுடைய தந்தையார் சொல்வார். சூரியன் மறைகிறான் என்பதை கூட என்னுடைய தந்தையார் சொல்ல மாட்டார். உச்சி பொழுதிலிருந்து தன் வீட்டிற்கு செல்கிறான் என்று சொல்வார். எனவே என்னுடைய RMS astro அகாடமியில இப்படித்தான் பயணம் செய்கிறோம், ஜோதிட சுருதிகளை நாம் வாசிக்கிறோம் என்று சொல்லி ஆதாரத்துடனும் உதாரண ஜாதகங்களுடன் நாங்கள் பயணிக்கிறோம். பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும், எங்கள் குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.